நம்மளே welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 13/10/2025 பிடியோட 24வது ட்ரா இன்னும் கூட சூப்பராகவே நமக்கு வந்துருந்துச்சு. இதில் 35ங்கிற நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கொடுத்தோம். 435 அப்படிங்கிற மாதிரி வரலான்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் 935ங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. 935 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான் எனக்கு தெரிஞ்சு. இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர வாய்ப்பு இருந்த மாதிரி இருந்தது. அதனால தான் நம்ம கொண்டு வந்திருந்தோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. ஓரளவுக்கு நமக்கு சூப்பரான ஒரு நம்பராகவே இருந்துச்சு. அதனால தான் சரிங்களா. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 35 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிது. அதாவது நேற்று அடித்த அதே நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கொடுத்தாங்க. 935 தான் நமக்கு திரும்பவும் நமக்கு ரிட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங். நாளைக்கு யாருடைய கம்பெனினா எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. பட் நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் கொண்டு வந்தாங்களான்னா எதையுமே கொண்டு வரல. ஏன்னா நேற்று கொடுத்த அதே நம்பர் தான் திரும்ப நமக்கு இங்கே ரிட்டர்ன் கொடுத்துட்டு போயிருக்காங்க தவிர வேறு ஏதாவது புதுசாக நம்பர் கொண்டு வந்திருக்காங்கன்னா இல்லை. சரிங்களா. அப்போ நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து இன்றைக்கி மாதிரியே நாளைக்கும் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா நாளைக்கு என்ன நம்பர் ஆடலாம்னா நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரும் 935 தான், இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பரும் 935 தான். சரியா. அப்போ நம்ம இதையும் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரணும்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி இல்லையா? 14ஆம் தேதி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், அதை வச்சு நம்ம ஈஸியாக கொண்டு வரக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு எஸ்எஸ் கம்பெனியில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக உலகிற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் என்னவோ அது மாதிரி ஆடுவாங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் என்னவோ அது மாதிரி ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு இதில் காருண்யாவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதோ அதே மாதிரி தான் இதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுப்பாங்க. பட் அது மாதிரி கொடுக்குறக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/10/2025 நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோடைய 489வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் வந்து 719, 791 கொடுத்தாங்க. அதே மாதிரி 693 போன வாரம் அடித்த ரிசல்ட்டு. அதே மாதிரி இந்த வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 935. இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 489. அப்போ நமக்கு இதில் 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக 4 டைம் கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மறுபடியும் நாளைக்கு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். அதையும் நம்ம ஓரளவுக்கு பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். சரியா. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரியா. அப்போ நாளைக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆடுவாங்க. வேறு எந்த நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் கிடையாது. அதனால் நீங்கள் பெண்டிங் நம்பர் மேட்சிங் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரியா. இப்போ பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 9, சி போர்டில் 8 நாளாக பெண்டிங். அப்போ இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாளையோட சேர்த்து ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் வரப்போகுது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கடுத்தபடியே ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதுவும் 3, சி போர்டில் வந்து 11 நாளாக இருக்குது. ஒரு போர்டு மட்டும் நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து 57 நாள் 58 நாள் ஆச்சு. இன்னையோட சேர்த்தினா 58 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து ஒரு 6 நாள், சி போர்டில் வந்து ஒரு 5 நாள். சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு 58 நாளாக ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கு. அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 19 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 5 நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு போர்டு பெண்டிங்கில், எல்லா போர்டுமே ஒரு ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 40, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து நமக்கு ஆமாம் நேற்று வந்துச்சு. அதனால் நமக்கு நேற்று என்ன வந்துச்சு, அஞ்சாம் நம்பர் வந்துச்சு இல்லையா? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்திருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன்னா இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு வந்துருச்சு 0. இப்போ இது வந்து இன்னும் ஒரு 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அஞ்சாம் நம்பர் இன்னும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதையும் கனெக்ட் பண்ணி தான். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து நமக்கு 2. சரியா? அடுத்து சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 20. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா ஒவ்வொரு போர்டு பெண்டிங் நம்பராக இருந்து இப்போ ரெண்டு ரெண்டு போர்டு மாறப்போகுது எல்லாமே. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரியா? அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஆல்ரெடி பெண்டிங்கே இல்லை. அடுத்து நமக்கு ஏழு நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து ஒரு 4, சி போர்டில் வந்து 2, அவ்வளோதான் பெண்டிங். மொத்தமாக இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 16, பி போர்டில் வந்து ஒரு 26, சி போர்டில் வந்து ஒரு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. 16, 26, 3 இவ்வளோ தான் பெண்டிங் நம்பருக்கு. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கும் 0 தான், நேற்று வந்துருச்சு. அது போக இன்னும் கூட பி போர்டில் ஒரு 6 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது அப்படியும். அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 20, பி போர்டில் ஒரு 15, சி போர்டில் ஒரு 8. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பர் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு ஒரு சில நம்பர் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது என்னம்மா நம்பர்னு பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வரக்கூடிய நம்பர் வந்து எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு. அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ஆடுவாங்க. 9க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். சரியா? அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரியா?
உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதுன்னா ஏ போர்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரியா? ஏ போர்டு 5 ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னு எடுங்க. ப்ளஸ் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 5 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்குது. அந்த வகையில் 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு ஏ போர்டு 5 8ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. சரியா? பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. ஏன்னா இன்றைக்கே வந்து தொடர்ச்சியாக ரெண்டு ட்ராவுமே ஒரே மாதிரி கொடுத்துட்டாங்க, 935 935ன்னு. பட் பாப்பா அது மாதிரி நாளைக்கு எதுவும் வருதா அப்படின்னு. அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். எதுக்குங்க 4 நம்பர் கொடுக்குறீங்கன்னா 3க்கு 4 வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். பார்க்கலாம், அப்படி தான் வர மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. இருந்தால் கூட நல்லாயிருக்கும். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் 0 0க்கான ஆட்டம் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு 0ங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இப்போ ரெண்டு போர்டுமே அதிகப்படியான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. அப்போ 8 5ங்கிறது ஏ போர்ட்லையும் 4 0ங்கிறது பி போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன் அப்படின்னா நாளைக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 935ங்கிறது பெருசு, பெரிய நம்பர். அப்போ அதை விட சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் நம்ம 5ஆம் நம்பர் ரொம்ப சின்னதாகவும் அதே மாதிரி அதுக்கும் கீழே 8ஆம் நம்பர் ரொம்ப சின்னதாகவும் கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு சின்னது, அதுக்கும் கீழே சின்னது. ஏன்னா 9 நம்பர் 935க்கு மேலே பெரிய நம்பர் எதாவது இருக்கானா இல்லை. சரிங்க, அதை தாண்டி இல்லை. அப்போ அதுக்கு கீழே தான் இருக்குது. அப்போ அதுக்கு கீழே தான் இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், இது மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்கிறத சொல்கிறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ், 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு பி போர்டிலே வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து 20 நாளைக்கு மேலே, சி போர்டில் 20 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கக்கூடிய நம்பர் அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து 5 5 6 5க்கு 6 அப்படிங்கிற நம்பரும் நாளைக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் 6ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு தான் இருக்குது. ஆடுவாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி இல்லையா, எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் ஆடினாங்களே 693ன்னு. பட் அந்த மாதிரி நம்பர்களும் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் 2ஆம் நம்பர், எனக்கு 2ஆம் நம்பர் திரும்ப வருமா அப்படின்னா அது ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. எனக்கு தெரிஞ்ச 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர் வந்து நமக்கு என்ன வருதுன்னா எனக்கு தெரிஞ்சு 9 நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது 4ஆம் நம்பர். இதை தாண்டி வருது அப்படின்னா இந்த 2ஆம் நம்பர் வரலாம். அதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.